அதிகாலை எழு ஆகாயம் தொழு இருதயம் துடிக்க விடு காலையில் எழுந்ததும் ஐதர் வாக்கிங் ஜாகிங் ஏதோ அதிகால எழு ஆகாயம் தொழு இருதயம் துடிக்க விடு ஈறு அழுந்த தேய் பல பேர் காஸ்மெட்டிக் பிரஷிங் தான் பல்ல தாண்டி மேல போகாது கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா உணவகங்கள் இருக்கு அதோட உரிமையாளர் மறைந்த தாமோதசாமினான்னு பெரியவர் அவர் வீட்டில உட்காந்து நாங்கெல்லாம் மதிய உணவு சாப்பிட்டுருக்கோம் இந்த அசைவ உணவை கடிக்கிறதுக்கு அவர் கொஞ்சம் சிரமப்பட்டார் அப்போ ஒரு பையன் சொன்னார் அப்பா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க இந்த பல்லு விழுந்தா கூட மறுபடியும் முளைக்க வைக்கிறதுக்கெல்லாம் இப்போ வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு அப்படிங்கிறார் இவர் சாப்பிட்டுக்கிட்டே சொல்றாரு இந்த அனுபவ அறிவுகிறதுதான் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே சிலதெல்லாம் திங்கப்படாதான் பல்லே விழுது அதை போய் மறுபடியும் முளைக்க வைக்கிறானுங்களாமா அர்த்தம் கேட்டவனுங்க கேட்டவனு போற போக்குல அவர் சொன்ன ஒரு கமெண்ட் ஒரு இயற்கையினுடைய பேசிக்கான விஷயம் அழுந்த அழுந்த அது பரவுகிற ரத்தம் பலம் கொடுக்கிறது அதெல்லாம் வகுப்புல தமிழாசிரியர் கேட்டார் பல் கீழே விழுந்தது இலக்கண குறிப்பு கொடுனர் பையன் எந்திரிச்சு ஈறுகட்ட எதிர்மறை பெயரட்சம் சார் பல்லே பல்ல விடும் தேரி புதுல அதிகாலை எழு ஆகாயம் தொழு இருதயம் துடிக்க விடு ஈரெழுந்த பல்தே உடல் வியர்வை கழி ஊளைச்சதை ஒழி எருது போல் உழை ஏழை போல் உண் நம்ம பலருக்கு வராத ஒரு பழக்கம் தான் உணவுல சில அப்சன் வரும் பேசிட்டே சாப்பிடுவோம் அந்த பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுனால தான் சில வீடியோல கேட்கலாம் என்ன வழக்கத்தை விட அஞ்சு கிலோ அரிசி அதிகமாக வாங்குறோமே விருந்தாளிகள் வந்தாங்களான்னு இவன் டிவியை பார்த்துக்கிட்டே எவ்வளவு உள்ள தள்ளி இருக்கான் உணவில் நம்முடைய கவனம் இருக்கணும் ஏழை போல் உண் அப்படின்னா அப்புறம் ஐம்புதன் புதுக்கு ஐந்து புதன்களை புதுப்பிக்க வேண்டும் எப்படி புதுப்பிப்பீங்க யோகா பிராணாயாமம் தியானம் வழக்கமா சொல்லுது பல பேருக்கு தெரிஞ்ச ஒரே தியானம் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு மேல் அப்படியே ஒரு தூக்கம் போயிட்டு தியானம் நினைப்பாங்க அதல்ல புலன்களை புதுப்பித்தல் ஐம்புலன் புதுக்கு அடுத்து ஒன்றை சொன்னார் ஒழித்து விடு புகை மதுவை நான் கேக்குறேன் இந்த ஆடு மாடெல்லாம் எல்லாம் மேய போகுதுல்ல அது விஷ மூலிகைகள்ல வாய வச்சு செத்து போச்சுன்னு நினைக்காது கேள்விப்பட்டிருக்கோமா தின வந்திருக்கா வந்துருக்க என்னைக்காவது விஷச்செடி தின்று ஆடு தற்கொலை வந்திருக்கா வரல அது மேய போனாலும் தள்ளி போயிடுது மன்னிக்கணும் அது படிக்கல டிகிரி எல்லாம் வாங்கல ஆனா இத தின்னா எனக்கு ஒத்துக்காதுன்னு அதுக்கு தெரியுது இதுல போட்டோவே போட்டிருக்கான் இதை பயன்படுத்தினா அவன் உடம்பு இப்படி ஆயிரும் பெரிய பெரிய படம் போட்டிருக்கான் அதுக்கப்புறமும் ஒருத்த அதுக்கு அடிமை ஆகிறான்னா அவன் ஆடு மாடை விட கேவலமா இருக்கான்னு அர்த்தமே தவிர வேற ஒன்னும் சொல்ல முடியாது நான் யாரையும் புண்படுத்துறதுக்கு சொல்லல இந்த உலகுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற உணர்வு யாருக்கு இருந்தாலும் முதலில் தனக்கு எது நல்லது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அவனுக்குத்தான் கனவு காண்கிற தகுதி வரும் கனவுகளை மேம்படுத்தக்கூடிய வல்லமை வரும் அதிகாலை எழு ஆகாயம் தொழு இருதயம் துடிக்க விடு ஈரெழுந்த பல்தே உடல் உயர்வை கழி ஊளைச்சதை ஒழி எருது போல் உழை ஏழை போல் உண் ஐம்புலன் புதுக்கு ஒழித்து விடு புகை மதுவை ஓட்டம் போல் நட நடக்கிறப்பவே ஒரு ஓடுவது மாதிரியான வேதம் நடக்கணும் ஓட்டம் போல் நட பசி மருந்து அர்த்தம் எல்லா நோய்க்கும் இருக்கக்கூடிய ஒரே மருந்து பசி வயிற்றில் கொஞ்சமாவது பசி மிச்சம் இருக்கணும் அகுது ஆற்றின் எஹாவாய் இதை செய்தால் உடம்பு எஃகு போல மாறும்